AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா திமுக என்ன ஆகும்னு யாரும் கேட்கல, ஆனால் அதிமுக என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டுமே வைக்கிறாங்க. ஐ மீன் அவர்கள் கூட அந்த கூட்டணி குறித்த வேறுபாடுகள், அந்த பேச்சுவார்த்தை நிறைய நடந்தது, அதெல்லாம் நமக்கு தெரிந்தது கடந்த காலத்தில். ஆனால் ஏன் குறிப்பிட்டு மறுபடியும் அதிமுக என்னவாகும், அல்லது அதிமுகவுக்கு எதுவும் ஆகுமா, அல்லது எடப்பாடிக்கு எதுவும் ஆகுமாங்கிற பேச்சுக்கள் வந்துகிட்டே இருக்கு.
இல்லைங்க, அது 2-3 விஷயங்க. திமுகன்ற பார்ட்டி வந்து எப்பயுமே அது வந்து ஸ்ட்ரக்சரலி வெரி ஸ்ட்ராங் பார்ட்டி. எத்தனையோ தோல்விகளுக்கு மத்தியில் அந்த கட்சி நின்று இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திமுக அளவுக்கு தோல்விகளை சந்தித்த ஒரு இயக்கமே தமிழ்நாட்டு இந்தியாவிலே இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம். 69ல் அண்ணா மறைவுக்கு பிறகு kalaingar தலைவராக பொறுப்பேற்றதால் அந்த இயக்கத்தை காப்பாற்ற முடிஞ்சுது. நெடுஞ்செழியன் தான் அன்றைக்கி நம்பர் 2வாக இருந்தார். எம்ஜிஆரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு kalaingar வந்து நம்பர் 1ஆக வந்தார். அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த கட்சியையும் தன் கண்ட்ரோலில் எடுத்தார் அவர். அதனால தான் இன்றைக்கி திமுக காப்பாற்றப்பட்டிருக்கு. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. வந்து கலைஞரோட ஆற்றலால் தான் கட்சி வந்து நின்றுது. குறைகள் இருக்கலாம், அவர் வந்து குடும்பத்துக்கு பெரிய ரோலை என்ஷூர் பண்ணார், அதெல்லாம் ஒரு அது வந்து நெகட்டிவ் சைடு. பாசிட்டிவ் சைடு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இயக்கம், ஒரு குறைஞ்சபட்சம் 25%லேருந்து 28% வரைக்கும் நிரந்தரமாக வாக்குகளை கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு இயக்கம், அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற ஒரு இயக்கம், சிறுபான்மையின மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயமாகவே வந்து நிரம்ப நன்மைகளை செய்த ஒரு இயக்கம்ன்ற முறையில் திமுகவுடைய செயல்பாடுகள் என்பவை வந்து பாராட்டத்தக்கவை. அது நம்ம பேலன்ஸ்டாக தான் நம்ம அதை பார்க்கணும் திமுக. அந்த ரெண்டாவது கட்சியை வந்து ரொம்ப அழகாக kalaingar வந்து கட்டமைப்பு ரீதியாக, அதாவது வந்து வலுவான அடித்தளங்களில் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன்ஸில் கட்சியை வந்து அவர் வந்து கட்டமைச்சிருக்கார்.
கட்டமைச்சு
49ல் ஆரம்பித்த கட்சி 67ல் பதவிக்கு வருது, 69ல் அண்ணா மறைஞ்சிடறாரு. ஐம்பெரும் தலைவரில் kalaingar கிடையாது, கருணாநிதி கிடையாது. இந்த 50 இந்த இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது. 55 வருஷத்தில் கட்சி நிற்குது. கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் பவரில் இருந்திருக்காங்க, 23 ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு கலைஞரோட பங்களிப்பு, அவர் கட்சியை நிர்மாணித்தது, அந்த சட்டத்திட்டங்களை வலுவாக உருவாக்குனது, கட்சி கட்டமைப்பை வந்து பராமரித்தது, குறிப்பாக ஃபினான்ஷியல் ஸ்ட்ரக்சரை கட்சிக்கு ஒரு 2 அறக்கட்டளைகள் அவங்களுக்கு இருக்குது, முறையாக பராமரிக்கப்படுகிற அறக்கட்டளைகள், அது எல்லாமே கட்சிக்கு அவர் சேர்த்து வச்ச சொத்து, kalaingar சேர்த்து வச்ச சொத்து. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், 94ல் வைகோ திமுகலேருந்து பிரிஞ்சு போனப்போ கட்சியோட கொடியும் பெயரும் தனக்கு தான் சொந்தம்னு வைகோ சொந்தம் கொண்டாடி ஹைகோர்ட்டில் கேஸ் நடந்து திமுகவுக்கு கபில் சிபல் வந்தார், மதிமுகவுக்கு மாதவன் ஒரு retire additional CBI director VRS கொடுத்துட்டு வந்தார், அவர் வந்தார். இப்போ கபில் சிபலோட வாதம், நான் வந்து இந்தியாவில் எத்தனையோ கட்சிகளுக்காக ஆஜராயிருக்கேன், ஆனால் திமுக மாதிரி தன்னுடைய கணக்கு வழக்குகளை, தன்னுடைய உறுப்பினர் சேர்க்கைகளை முறையாக பராமரிக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்ததே இல்லை, அவ்வளோ அழகாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ ப்ராப்பராக பண்ணியிருக்காங்கன்னு கபில் சிபல் வந்து அன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பேசினார். நான் அதை கவர் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா வைகோ வெளியில் போனப்போ ஒரு மிகப்பெரிய சரிவை திமுக சந்திச்சுது. மீடியா பூரா திமுக எதிராக இருந்தது. கட்சியை kalaingar கட்டுக்கோப்பாக வச்சுருந்ததால தான் அன்னைக்கு அந்த சரிவிலேருந்து மீண்டு எழுவதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருந்தது. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ப்ராப்பராக எல்லாத்தையும் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்களோட அக்கௌண்ட்ஸ், அவங்களோட மெம்பர்ஷிப், இது எல்லாத்தையுமே ப்ளஸ் மீடியா, அவங்கக்கிட்டே மீடியா இருக்குது. சன் டிவி, kalaingar டிவி, முரசொலி எல்லாமே இருக்குது அவங்கக்கிட்ட. அறக்கட்டளைகள் இருக்குது, கட்சிக்கு அலுவலகங்கள் எல்லா ஊர்லேயும் இருக்குது. கீழே கிளைக்கழகங்கள் வரைக்கும் கட்சிக்கான அந்த ஒரு சிஸ்டம் வந்து இந்தியாவிலே ரொம்ப பிரமாதமான ஒரு கட்சின்னு சொல்லலாம். அதாவது ஒரு அரசியல் ரீதியாக அவங்க மேலே நமக்கு விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாம், பட் இப்படி ஒரு கட்சியை வந்து கட்டமைப்பு ரீதியாக வந்து வலுவாக வைத்திருப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் ஒவ்வொரு தோல்வியிலையும் அதிமுக என்ன ஆகுதுன்னு பேசுகிற மொழியை திமுக என்ன ஆகுதுன்னு நம்ம பேசுறது. உங்கள் கேள்விக்கான பதில் அதுதான். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட விஷயங்களில் வந்து ஜெயலலிதா நல்ல வேளையாக ஜெயிச்சுட்டு கட்சியை கொடுத்துட்டு போனாங்க எடப்பாடி கிட்ட. அதனால் 4.5 வருஷம் வண்டி ஓடிச்சு. இந்த 4.5 வருஷத்தில் 2 தோல்வியை சந்திச்சாங்க, மூணாவது தோல்வியை சந்திக்க போகிறாங்க. பட் ரெண்டாவது தடவை 21ல் சந்திச்சது பெரிய தோல்வின்னு சொல்ல மாட்டோம். 66 சீட்டு 10 வருஷம் ஆட்சிக்கு பிறகு பெரிய விஷயம் தான். பட் ஓபிஎஸ் அன்ஃபார்ச்சுனேட்லி ஓபிஎஸ்ஸை வெளியில் அனுப்புனது எடப்பாடி செய்த தவறு என்று தான் நான் பார்க்கிறேன். அது இன்றைக்கி ஒரு பெரிய வில்லங்கமாக அவருக்கு உருவெடுத்துக்கிட்டு இருக்குது. தெரியல, ஏன்னா இந்த தோல்வி மூன்றாவது தோல்விக்கு பிறகு அவருக்கு நெருக்கடிகள் முற்றும் என்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் நான் பார்க்குறேன். ஆனால் அது எப்படி ஷேப்பப் ஆகும் என்னன்றதெல்லாம் நம்மளால் உறுதியாக இப்போ கணிக்க முடியல. டெஃபினட்டாக there will be challenges, அதில் there will be developments. இது வந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா டெல்லியில் நடக்கிற டெவலப்மெண்ட்ஸை பொறுத்து, ஒருவேளை மோடி அங்கே பவர்ஃபுல்லாக உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஏடிஎம்கே உள்ள உடைக்கிறது உறுதி, ஏடிஎம்கே உடைக்கிறது உறுதி. ஒருவேளை அங்கே மோடிக்கு நம்பர்ஸ் குறையுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க இழுபறியில் உட்காடுறாங்கன்னா அவங்க கவனம் பூரா அங்கே இருக்கும், இங்கே வராது. ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரையும் அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்துடுச்சுன்னா டெல்லியில், அப்போ ஏடிஎம்கேக்குள்ளே பெரிய பிரச்சனைகள் வராதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ பிஜேபியோட ரோல் வந்து இருக்காது அவ்வளோ தூரம். ஸோ இது டிபெண்ட்ஸ் என்னந்தா எல்லாமே ஜூன் 4 என்ன நடக்குதுன்றதை பொறுத்து தான் நம்ம இதை பேச முடியும். கண்டிப்பாக 4க்கு பிறகு ஏடிஎம்கேக்குள்ளே சம் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும், நம்ம சொல்லலாம். அது எப்படிப்பட்ட டெவலப்மெண்ட்ஸு, இண்டிவிஜுவல்ஸை சொல்லி அவர் எடப்பாடிக்கு எதிராக திரும்புவார், இவர் எதிராக திரும்புவார், இவர் ப்ரெஸ் மீட் நடத்துவார், அப்போ ஒரு ப்ரெஸ் மீட், இதெல்லாம் வந்து I think this are all gossips. Politics is not gossip.
இப்போ விமர்சனங்கள் இருந்தாலும் திமுகவை kalaingar சரியாக கட்டமைத்தார். அதை வந்து ஸ்டாலின் சரியாக எடுத்துட்டு போறாரு. அதனால திமுக மீது எதிரி.
ஆமாம், அவர் வந்து kalaingar சேர்த்து வச்சதை ஸ்டாலின் அழகாக முன்னெடுத்துட்டு போகிறார்.
ஆனால் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கட்டமைத்த அந்த அதிமுகவை சரியாக எடுத்துக்கொள்ள சரியான தலைவர்கள் இல்லை, அல்லது உடைந்துருச்சு.
இல்லை, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதோட முடியுது அது. அது வந்து ஆனால் ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்க, தமிழக அரசியலின் அச்சாணி ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க்.
ப்ரோ டிஎம்கே ஓட் பேங்கை விட ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்க் தான் தமிழக அரசியலின் அச்சாணி. அதை யார் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் தமிழ்நாடு அரசியலில் நிற்க முடியும். அதுதான் ஜெயலலிதா. அதனால் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் எடப்பாடியோ எஸ்பி வேலுமணியோ XYZோ கண்டிப்பாக டிஎம்கேன்ற ஒன்று இருக்க வரைக்கும் ஏடிஎம்கேன்னு ஒன்று இருக்கும், தீசிஸ்னு ஒன்று இருந்து ஆன்டி தீசிஸ்னு ஒன்று இருக்கும்.
ஒன்று இருக்கும்.
அதனால் ஒரு கட்சி அழிஞ்சிடும்லாம் சொல்கிறது அபத்தமானது. திமுகன்னு ஒன்று இருக்க வரைக்கும் அண்ணா திமுகன்னு ஒன்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது ரூபத்தில் இருக்கும். டிஎம்கே ஓட்டை விட ஏடிஎம்கே ஓட் பேங்க் அதிகம், அதை புரிஞ்சுக்கோங்க. அது 3 வருஷம் நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு எதிரான வாக்குகள் தான் இன்றைக்கி அதிகம். 5 வருஷம் பொறுத்து எலெக்ஷனுக்கு போகும்போது உங்களுக்கு எதிரான வாக்குகள் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் பேக் டு பேக் என்றைக்குமே ஜெயிச்சது கிடையாது. அண்ணா மறைவுக்கு பிறகு kalaingar 67 71 ஜெயிச்சாங்க. அது முதல்ல அண்ணா இருந்தார், 71ல் அன்றைக்கி நிலைமை வேறு, எம்ஜிஆர் திமுகக்குள்ளே இருந்தார். அண்ணா திமுகன்ற கட்சி உருவான பிறகு 72ல் 2 முறை தொடர்ந்து ஆட்சியில் திமுக ஜெயிச்சதே கிடையாது.
அதிமுக தான் ஜெயிச்சிருக்காங்க,
அவங்க ஜெயிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் ஜெயிச்சிருக்காரு, ஜெயலலிதா ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயலலிதா.
அதனால் நான் திமுகவோட பலத்தை பற்றி பேசும்போது அதே நேரத்தில் ஆன்டி டிஎம்கே ஓட் பேங்கோட ஸ்ட்ரென்த்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பாலிடிக்ஸோட ஃபல்க்ரம். இது இப்படி தான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ தமிழகத்தில் அதிமுகவோட நிலைமை மேலே பிஜேபி எவ்வாறு வெற்றி பெறுகிறது, எவ்வளவு சீட்டுகளில் வெற்றி பெறுறதுங்கிற பொறுத்து அமையுங்கிறதை நம்ம ஏற்றுக்கிறது.
எக்ஸாக்ட்லி சுருக்கமாக சொன்னால் அதுதான். இவர் ரைட் நந்தா, அதுதான் கரெக்டு.
ஆனால் இன்னொரு புறம் இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர்றாங்க அப்படின்னா பிடிஆருக்கு மத்திய அமைச்சர் பதவி அப்படிங்கிற ஒரு பேச்சு சமீப காலத்தில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு குறைவு. ஒருவேளை அப்படி வெற்றி பெற்றால் பிடிஆர்லாம் அந்த லெவலுக்கெல்லாம் வர முடியாது. அதெல்லாம் வந்து சிலர் தங்களுடைய சுய திருப்திக்காக இப்படிலாம் பேசுகிறாங்க, எழுதுகிறாங்க. இது அதாவது வந்து இந்த யூடியூப் பேட்டிகள் இவையும் ஜேர்னலிசம் தான். உங்களுக்கு வந்து மக்கள் தங்களுடைய நம்பிக்கையை இழந்துருவாங்க இப்படிலாம் பேசுபவர்கள் மூலமாக. மக்கள் தாங்க இறுதி எஜமானர்கள். இதை தடுக்க முடியாது யாரும் பேசுறது. பேசுறது வந்து தப்பு, சரி, ஆபத்து, ஆபாசம் அப்படிலாம் நான் சொல்லலை. கண்டிப்பாக அது ஒன்றும் ஹேட் ஸ்பீச்சோ அல்லது வல்கர் ஸ்பீச்சோ கிடையாது. பட் ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அமச்சூரிஷ்னுவாங்க, ரொம்ப ஒரு சைல்டிஷ் ஸ்பீச் இதெல்லாம். இன்னொன்று, this is agenda driven interviews. எனக்கு ஒரு உள்நோக்கத்தோடு நான் பேசுகிறேன்னா மக்கள் மன்றத்தில் நான் அம்பலப்பட்டுருவேன் நந்தா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் ரொம்ப தெளிவானவங்க.
கூர்ந்து கவனிக்கிறாங்க எல்லாரும்.
நம்ம பேட்டியை பார்க்குறாங்க, நான் இல்லை எல்லாரையுமே. இந்த மாதிரி பேசுகிறவங்க எல்லாரோட பேட்டியையும் பார்க்கக்கூடிய மக்கள் பேசுபவர்களை விட புத்திசாலிகள். இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க, இப்போ நீங்களும் நானும் பேசுகிற நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மக்கள் என்னையும் உங்களையும் விட புத்திசாலிகள். அவங்களுக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், அல்லது சொல்ல தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்க ஆழ் மனசில் உள் மனசில் அவங்க ஒரு எடை போட்டுருவாங்க, சிச்சின்னு ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவாங்க. நம்ம ஒரு அஜெண்டாவோட உள்நோக்கத்தோட பேசணும்னா பிடிஆர் வந்து மந்திரி ஆவார், ஃபைன், பேசிட்டு போகிறாங்க, அவ்வளோதான். மக்கள் சிரிச்சுட்டு போயிடுவாங்க, அது அவ்வளோதான். இது என்ன ஆகிடும், காலப்போக்கில் உங்கள் மரியாதையை நீங்கள் இழந்துருவீங்க. உங்களோட ஒரே சொத்து உங்களோட நம்பகத்தன்மை, வேறு எதுவும் கிடையாது. இவர் பேசினா கரெக்டாக இருக்குங்க, அல்லது ஒதுக்கி தள்ள முடியாதுங்க, அதில் குறைஞ்சபட்சம் ஒரு உண்மை இருக்குங்கன்னு மக்கள் நம்புகிறாங்கல்ல, அதுதான் அவங்க நீங்கள் சேர்த்த சொத்து. நீங்கள் அதை இந்த மாதிரி பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் அதை ரொம்ப விரைவாக இழந்துடுறீங்க. You are fast depleting your own கிரெடிபிலிட்டின்னு ஆங்கிலத்தில். உங்களுடைய நம்பகத்தன்மையை நீங்களே சூறையாடி கொள்கிறீர்கள். ஒதுக்கிட்டு போயிடுவாங்க மக்கள். அண்ட் வியூவர்ஷிப் இல்லைன்னா என்னன்றது உங்களுக்கே தெரியும். There ends the matter. ஒரே சொத்து நம்பகத்தன்மை.